பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் மோகமதை கலிதமாக்கி
அமையா
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் எந்த
ஆமோ
சோதி மணி விளக்கை ஒளிர்வு போல்
ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தொழிலில் பூநூல் இழங்க தோன்றி
இலங்க தோன்றி
மேதினில்
அமையா
அரைக்கும் சிவனுக்கும் அருகிற உத்திரனாகவே வந்து உதித்த
வந்து உதித்த
தருமையான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
பிறந்தாய்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கரகம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம். ஐயா பங்குனி மாதம் புதனது உத்திரம். அத பௌரண பஞ்சமி கடகத்தனத்தை இந்திரமாக அமிர்த யோகத்தில்
யோகத்தை இந்திரமாகவே அமிர்த யோகத்தை
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம், ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம். சாமி ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார் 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 ஹரிஹரசுதன் ஐயனார்.
ஐயனார் சபரிமலை ஐயனார் ஐயனார் ஐயனார்
சாமி பேத்தாரோ இல்லையோ, அண்ணன் பேரு ஐயனார் ஐயனார்னு சொல்லிக்கிட்டே சாமி ஐயனார் ஐயனார் ஏன் அச்சன்கோவில் ஐயனார் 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 ஆனைமலை ஐயனார் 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 அத குளத்துப்புழ ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 பொருடையார் ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக அருமையான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
ஐயனார் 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 ஐயனார்
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே. ஏன் ஐயன் வந்து பிறந்தாரண்டு போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணி குலவ எங்க முக்கா முக்கா மூணு முதற் குலவ போடுங்கம்மா.
ஓடுங்கம்மா
பொன்னால பூநூலா அவருக்கு பொன்பதித்த தாவடம்மா வெள்ளியால பூநூலா வெண்கலத்த தாவடம்மா தங்கத்தால பூநூலா தனி வயிற தாவடம்மா ஆனப்பட குதிரைப்பட ஏன் ஐயங்காட்சி பேப்படையா உன்படையா மென்படையா ஏன் தண்டையரும் பெரும்படையா தானே இன்னும் ஒரு உலக இருகரையும் பெருகி வர.
ஆல போனூரா பரித்த தாங்கடமா ஆல போனூரா தாங்கடமா படமா பெருகி வர.
கொலவு போடுறதுக்கு தாய்மார்களுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு.
அவன் சங்கடமா தானே இருக்கும். புடவை போட தெரிஞ்சாதான் போடுவோம்.
நம்ம வரும்போது நல்லா சத்தம் வந்துச்சு, இப்ப கொலவை மட்டும் தாய்மாருக்கு வரவே மாட்டுது.
சரி, ஆனா பாதி பேர் குலவு போடுறாங்க, பாதி பேர் குலவு போட தெரியல. அந்த குலவு போடுற வாயை பார்க்காத எப்படி போடுறாங்க, நம்மளும் இந்த குலவோட படிச்சிருந்தோம் இல்லையா
இப்ப போடுவாங்க பாரு தாத்தா கொலவை.
அப்படின்னு நினைக்காங்க. நீங்க
தாயை இடுங்கலமா ஒரு கொலவை, ஏ காளியம்மா வாசலில இருகரையும் வருகிறவ தாத்தா பிறந்த போது ஆனப்புலி கூட்டத்தோடு ஐயா அவதரித்து வாராரே.
நெடுங்காலமா ஒரு குலவன் பெரிய வர
அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்ததினாலே அவர் அரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்த
ஆமையா ஆமா வந்து பிறந்தாரே.
சாமியாடிகளே கைலாசத்தே ஆடிவல்லே கைலாசத்தே ஆடி பெண்ணால் முடிவுலங்க
கைலாசத்து முடி குலுங்க
யாரெல்லாம் கொலைவிருந்தார் அரணாரோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொலைவிருந்தார்.
குலுங்கிருந்த
இந்த லோகம் தன்னாடில இந்திரனா சந்திரனா சூரியனும் கொலைவிருந்தார். சத்தியலோகம் தன்னதில
தன்னதிலை
சதிர்முகன் சரஸ்வதியும் அன்னை சரஸ்வதி சந்தோஷமாய் கொலைவிருந்தார்.
சரஸ்வதியோ பதியோ குருவிருந்த
அங்கே சந்தோஷமாய் கொலைவிருந்தார்.
குருவிருந்த
முப்பத்து முற்கோடி தேவர்கள் 48,000 கோடி அகத்தியரம் புலத்தியம் அழகு கடை கோட்டு மாமுனே அமர தேவர் முனிவரும் அச்சடுக்கு பாலர்கள் தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம் தெய்வ கையில கொலைவேன்.
ரிஷிமார்களோ
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு என் இறைவனோடு என்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்.
ஆமையா, ஆமா, யார் யாரெல்லாம்
ஆகாயத்தை சூரியனும் ஆகாயத்தை சூரியன் அன்பு ஒளி சந்திரன் ஆகாயவாணியும் ஆகாயவாணியும் அன்னை கங்காதேவி
அணியோடு இருந்தார்
அங்கே கொலுவிருக்கும் நாளையும் கொலுவிருக்கும் நாளையும் கைலாச வாசலில் கரை கண்ட பகவான் தெய்வலோக ரம்பையர் திருநடனமாடுவார். ரம்பை வருவார், நடனங்கள் ஆடுவார், ஊர்வசிய வருவார், உல்லாசமா பாடுவார், மேனகைய வருவார், மிருதங்கமும் போடுவார், சரஸ்வதி வருவார், சரஸ்வதி வருவார், அம்மா சங்கீதங்கள். அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு
ஆமையா, பெருமானோடு ஆஞ்சனங்களோடு
சக்தியோடு ஆண்டவன் கைலையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தையும் இறைவன் படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
என்னையா நாம் படைத்து நாம் படைத்தார்.
7 சப்தாசாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேவையும் தாயார் கற்பைக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் கொஞ்சியமும் ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமளை போன்ற மானிட மக்களை ஆண்டவன் படைத்தார்.
ஆமா, என்னையா, ஆமையா, சரி, ஆமா, நாம் படைத்தார்.
நாமளை ஏன் படைத்தார், எதற்கு படைத்தார்?
இதுதான் படைத்தாரோ?
அதாவது மனிதர்களை எல்லாம் ஆண்டவன் மண் உலகிலே ஏன் படைத்தார் தெரியுமா?
எதுக்காகயா?
நாம் அனைவர்களுமே பூமியிலே ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று ஆண்டவன் நாமளுக்காகத்தான் இந்த உலகத்தை படைத்தாரா.
வேண்டும் என்று படைத்தார்.
ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற உலகத்தை படைத்தார்.
படைத்தார்.
அதிலே சிவனுடைய வடிவத்திலே இதோ அமர்ந்திருக்கிறார்களே, நாமனை பெற்றெடுத்த தன்னையை படைத்தார்.
யாரு? ஆண்களை படைத்தார்.
அம்மா சிவ பெற்றிருக்காளே இந்த காளியம்மா, இந்த காளியம்மனுடைய அவதாரத்திலே சபை நிறைய அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே, நாமனை 10 மாதம் சுமந்த பெற்று எடுத்த தாய்மார்களை படைத்து சிவன் வடிவத்திலே ஆண்களையும் சக்தியின் வடிவத்திலே பெண்களையும் படைத்தார்.
காளியம்மா. அவதாரத்துல ஆமா. படைத்து பெண்களையும் படைத்தார்.
ஆனந்தும் பெண்ணென்றோ ஆண்டவன் அகில உலகத்தை உண்டு பண்ணி படைத்த நாமளுக்கெல்லாம் எல்தான் உடம்பை கொடுத்தார், ஒரு தான் வயசை கொடுத்தார்.
உண்டு பண்ணி கொடுத்தார், கொடுத்தார்.
எல்தான் உடம்புனா என்ன தெரியுமா? தட்டையராயிருந்தாலும் நெட்டையராயிருந்தாலும் அவங்கவங்க கையாலே அவங்கவங்க உடம்பு அளந்து பார்த்தா எட்டே சாண்டா இருக்குமா?
இருந்தாலும்
அந்த எல்தான் உடம்பையும் அந்த எல்தான் உடம்புல
என்னய்யா?